உங்களுடைய பலம் என்பது உங்களுடைய கூட்டம். அந்த ஊர் பேச வேண்டும், vijay வந்தார், ஆட்டோ ஓடவில்லை. ஏன் ஆட்டோ ஓடவில்லை? vijay வந்திருக்கிறார். அவர் ஒரு பொதுச் செயலாளர் வைத்திருக்கிறார். ஓடி ஒளிகிறார். கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் ஓடி ஒளிகிறார். இன்னும் ஒளிந்து கொண்டு தான் இருக்கிறார். மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, அவர்தான் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர், நான் இல்லை என்று பழியை தூக்கி அவன் மீது போடுகிறார். அவனுக்கு அந்த மோதுதல் கிடையாது. இங்கே இவர் முகத்தை முண்டி அடித்து கொண்டு பார்க்க வேண்டும் என்கின்ற எழுபது எம்எம் திரையில் எப்படி தெரிந்ததோ, பாஜகவோடு சேர்வதில் உனக்கு தயக்கம் இருக்குமானால், ஏனென்றால் அது கொள்கை முரண் என்று நீ நினைத்தால், கொள்கை முரண் என்று நீ கருதினால் எடப்பாடியிடம் ஒரு நிபந்தனை வை, நான் உன்னோடு சேர்வதற்கு தயாராக இருக்கிறேன்.
கொள்கை எதிரினே சொல்லி ஆரம்பிச்சார் சார்.
இடங்களின் எண்ணிக்கை அல்ல பிரச்சனை, நாற்பது இடங்களை கூட நான் வாங்கிக் கொள்கிறேன். நான் உன்னுடைய ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. நமக்கு ஸ்டாலினை அகற்ற வேண்டும் என்பதில் உன்னோடு நான் முழு ஒத்துழைப்பு தருகிறேன். ஆனால்
வணக்கம். இன்று நமது நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் திரு pala. karuppiah அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ நாட்டுல என்ன போயிட்டு இருக்குன்னா, karurல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒரு மாதம் கழித்து vijay அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு முப்பத்தி எட்டு குடும்பங்களை நேரில் சந்திக்காம மாமல்லபுரத்தில் வரவழைத்து அழைத்து சந்திக்கிறாரு.
ஆனால் அதில் என்ன ஒரு செய்தி என்றால், மாமல்லபுரத்தில் அதாவது இவர் ஆறுதல் சொல்ல நினைக்கிறார், தான் அங்கே போனால் கூட்டம் பெருகும் என்று நினைக்கிறார். இவருக்கு கூட்டத்தோடு கூட்டத்து கூட்டம்தான் ஒரு வலிமை, கூட்டம்தான் இவருக்கு ஒரு எதிர்நிலை. அவர்களை இங்கே வரவழைத்து பார்க்கிறார். பொதுவாக நாட்டுக்கு மன்னனாக இருந்தாலும் ஒரு குடிமகன் வீட்டில் ஒரு இழவு விழுந்து விடுமானால் மன்னன் குடிமகன் வீட்டுக்கு வந்து இழவு கேட்க வேண்டுமே தவிர இளம் குடிமகனை அரண்மனைக்கு அழைத்து இழவு கேட்கக்கூடாது. அது மரபில்லை, அது ஒரு முழு உணர்வையும் தராது. வந்தார், நம்முடைய வீட்டுக்கு வந்தார், நம்முடைய இழப்பை குறித்து விசாரித்தார் என்பது ஏற்படுத்துகின்ற உணர்ச்சி வேறு. நான் வண்டி வைக்கிறேன், கார் வைக்கிறேன், எல்லா சௌகரியங்களும் செய்திருக்கிறேன், உங்களுக்கு விடுதியில் இடம் போட்டு வைக்கிறேன், நீங்கள் அங்கே வாருங்கள், வந்து நான் இதை ஒரு சடங்கு போல் கேட்பேன், நீங்கள் ஆம் என்று கேட்டுக்கொண்டு போங்கள் என்று சொல்வது நம்முடைய நாட்டு மரபுக்கு உகந்ததில்லை. ஆனால் இவர் கரூருக்கு போனால் பெரிய கூட்டம் மறுபடியும் கூடும், எனக்கு வசதி செய்ய மாட்டார்கள் போலீசார் என்று இவர் சொல்லுவார். அதற்கு பதில் ஆனாலும் கூட இது இதுதான் இவருடைய பழக்கம்.
அதுதானே சார் உண்மை, அதுதானே உண்மை.
அது அது உண்மை இல்லை, அது உனக்கு தெரியாது. அது உண்மை இல்லை என்று ஏன் சொல்லுகிறேன் என்றால், அது ஒரு உண்மையாக இருந்தால் அதனுடைய ஒரு பாதி பகுதியை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினாலும் அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லித்தான் ஆதரவு கொடுப்பார். ஒருவன் தன்னுடைய உரிமைக்காக போராடினாலும் அவனுக்கு வண்டி விட்டு ஆள் விட்டு அவனை கூட்டி வந்து அவனுக்கு தேநீர் கொடுத்து அவனுக்கு ஆதரவு கொடுப்பது, இழவு வீடு என்றாலும் அவர்களை அழைத்து ஆதரவு கொடுப்பது என்பது அவரிடம் உள்ள பழக்கம். ஆகவே இது கரூருக்கு மட்டும் ஏற்பட்டதில்லை. அதனால தானே சார் அதனால தானே சார் அவசரமாக சொல்லுகிறாயே, அதுக்கு நேர்மாறான வாழ்க்கை முறை உடையவர் என்பதனாலே தான் நான் இதை சொல்லுகிறேன். இது அரசியலுக்கு உகந்த முறை இல்லை. அரசியல் என்பது தலைவன் தான் போக வேண்டிய தலைவன் தானே போய் செய்கின்ற போது மக்களுக்கு ஏற்படுகின்ற மன நெகிழ்ச்சி ரொம்ப பெரிதாக இருக்கும். அது அல்லாமல் சரி ஏதோ பணம் வைத்திருக்கிறார், நமக்கும் தேவையாக இருக்கிறது, ஏதோ இருபது லட்சம் கொடுத்தார், அதனாலே நம்ம போவோம் என்று தான் வருவார்களே தவிர, தன்னுடைய வீட்டுக்கு வந்து இழந்தவனிடம் பிள்ளை இறந்து விட்டதே என்னால் என்று சொல்வது அவ்வளவு பெருமையான மரபுக்கு உகந்த செயலில்லை, மரபில்லை அது. அது இவருக்கு மரபில்லை என்பது இளவு வீட்டுக்கு மட்டும் நான் சொல்வேன். போராட்டக்காரர்களே வீட்டுக்கு வர சொல்லித்தானே இவர் ஆதரவு கொடுக்கிறார். எதுவாக இருந்தாலும் களம் என்பது எதுவோ அங்கே போய் நாம் நிற்கின்ற போது நம்முடைய ஆதரவாளர்களும் கூடுதலாக சேர்வார்கள், அந்த போராட்டம் வலிமை பெறும்.
இப்போ அங்க போயிட்டு வந்த மக்களை என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, அவரு கண்டிப்பா அந்த மாதிரியெல்லாம் ஒரு பிளான் பண்ணி இது பண்ணியிருக்க மாட்டாரு, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, விஜய்க்காக நாங்க இருக்கோன்ற மாதிரி எல்லாம் பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க சார்.
அது சரி, அது அவரவர் மனநிலை. நான் பொதுவாக சொல்லுகிறேன், இழவு வீட்டுக்கு நாம் போய்த்தான் இழவு கேட்க வேண்டுமே தவிர, போராட்ட களத்திற்கு நாம் போய்த்தான் ஆதரவு தெரிவிக்க வேண்டுமே தவிர, எல்லாரையும் தன்னுடைய இடத்திற்கு வசதி இருக்கிறது என்பதனாலே நீ இப்பொழுது நானும் கட்சி நடத்துகிறேன் இதெல்லாம் செய்ய முடியுமா? வசதி அவர்களை அழைத்து கொண்டு வர முடிகிறது, அறைகள் போட முடிகிறது. அப்புறம் காலில் விழுந்து கேட்டாலும் கையில் விழுந்து கேட்டாலும் நடந்தது நடந்தது தான். நாம் ஏதோ நம்முடைய அளவுக்கு நாம் செய்ய வேண்டியது என்று கருதி செய்கின்றோம். அவருடைய அமைப்பு, அவர் ஒரு பொதுச் செயலாளர் வைத்திருக்கிறார், ஓடி ஒளிகிறார். கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் ஓடி ஒளிகிறார், இன்னும் ஒளிந்து கொண்டு தான் திரிகிறார். மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, அவர்தான் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தவர், நான் இல்லை என்று பழியை தூக்கி அவன் மீது போடுகிறார். நீ போய்த்தான் இருந்து இடங்களெல்லாம் முடிவு செய்யப்பட்டன. மாவட்ட செயலாளர் உன்னுடைய தோதுக்குத்தான் வந்தான். எஸ்பிக்கு பின்னால் சப் இன்ஸ்பெக்டர் வருகிறது போது உன்னுடைய தோதுக்கு அவன் வந்தவனே தவிர அவனுடைய பங்கு என்று எதுவுமே கிடையாது. அவனுக்கு இதெல்லாம் தெரியாது, அவன் ரசிகர் மன்றத்தில் இருந்தவன். நீ போய் இடங்களையெல்லாம் முடிவு செய்கிறாய். தவறு நடந்து விட்டது என்றவுடன் எனக்கு பொறுப்பில்லை, அவனுக்கு தான் பொறுப்பு, ஆகவே என்னை நீங்கள் பிணையில் விடுங்கள் என்று நீ கேட்கிறாய். இப்படி ஒரு தலைவன் தனக்கு கீழே இருப்பவனை காட்டி கொடுத்தார்.
அவன் மீது பழியை தூக்கி போட்டால், காட்டி கொடுத்தால் என்றால் கூட அவன் தவறு செய்தான் காட்டி கொடுத்தது காட்டி கொடுத்தோம் என்று பொருளாகிவிடும். அவன் தவறே செய்யாத போது பழியை தூக்கி அவன் மீது போட்டுவிட்டு நாம் தப்பிக்க நினைப்பது என்பது ஒரு பொதுச் செயலாளர்களுக்கெல்லாம் உள்ள பண்பில்லை. அவர் வைத்திருக்கிற பொதுச் செயலாளர் அப்படித்தான். இந்த ஆதவ அர்ச்சுனன் ஓடி உத்தரகாண்டில் போய் ஒளிந்து கொள்கிறார். என்ன அது? ஒரு கூட்டம் நிகழ்ந்தது, சாவுகள் நிகழ்ந்து விட்டன. இது கருதி செய்யப்பட்ட கொலை இல்லை, தானாக நிகழ்ந்த ஒரு விபத்து. இந்த விபத்துக்கு நீங்கள் அடிப்படை காரணமாக இல்லையா என்று கோர்ட்டு விசாரிக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு கூட்டம் சேர்ப்பதே அடிப்படையாக இருக்கிறது. உங்களுடைய பலம் உங்களுடைய கருத்தில் இல்லை, நீங்கள் முன்வைக்கிற அரசியலில் இல்லை, நீங்கள் மக்கள் மனதில் ஏற்படுத்தப் போகின்ற கருத்து விளைவுகள் இல்லை. உங்களுடைய பலம் என்பது உங்களுடைய கூட்டம். அந்த ஊர் பேச வேண்டும், vijay வந்தார், ஆட்டோ ஓடவில்லை. ஏன் ஆட்டோ ஓடவில்லை? vijay வந்திருக்கிறார். பேருந்து ஏன் ஓடவில்லை? vijay வந்திருக்கிறார். கடைத்தெரு ஏன் அடைத்து கிடக்கிறது? vijay வந்திருக்கிறார். வீதியெல்லாம் காலியாக கிடக்கிறது, எல்லாம் கூட்டத்துக்கு போய்விட்டார்கள். இதுதான் உங்களுடைய வலிமை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இந்த கூட்டம் தானாக வந்து கவர்ச்சி காரணமாக கூடி உங்களை பார்ப்பதற்குத்தான் அது அலைமோதுகிறது. எந்த அரசியல் கூட்டத்திலும் மனிதர்கள் இதுவரையிலும் செத்ததில்லை. மகாமகத்தில் சாகிறார்கள், கும்பமேளாவில் சாகிறார்கள், இதுபோல் பல நிகழ்வுகளில் சாகிறார்கள். ஆனால் அரசியல் கூட்டம் நடத்தி கூட்டம் தாங்க முடியாமல் செத்தது என்பது உங்களுடைய கூட்டம்தான். ஏனென்றால் அரசியல் கூட்டங்கள் க கட்சி கட்சிக்காரர்கள் கூட்டத்தை தலைவன் பேசுவதை கேட்பதற்கு வருவார்களே தவிர அவரவர் இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். கடைசியாக இருக்கிறவன் கடைசியாக உட்கார்ந்திருப்பான், சாவாசமாக வசதியாக உட்கார்ந்திருப்பான். அவனுக்கு அந்த மோதுதல் கிடையாது. இங்கே ஒரு முகத்தை முண்டி அடித்து கொண்டு பார்க்க வேண்டும் என்கின்ற எழுபது எம்எம் திரையில் எப்படி தெரிந்ததோ அந்த பிம்பம் தானா என்று பார்ப்பதற்கு மோதுகிறார்கள். அதன் காரணமாக இவையெல்லாம் நிகழ்கின்றன. ஆக அந்த கருத்துக்களை எல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கள். வெறும் கூட்டத்தில் உங்களுடைய பலம் இருக்கிறது என்று நினைத்தால் இந்த கூட்டம் சினிமாவுக்காக கூடிய கூட்டமே தவிர அரசியலுக்காக கூடுகின்ற கூட்டம் இல்லை.
நீ அரசியலுக்கு எடுபடாதா சார் இந்த கூட்டம்?
ம்
அரசியலுக்கு எடுபடாதா இந்த கூட்டம்?
இல்லை, அரசு எடுபடுது. நீ கருத்தை எல்லாம் முன்வைத்து அவர்களுடைய மனத்தை மாறுதலடைய செய்ய வேண்டும். தைரியமாக ஒரு தலைவன் சொல்ல வேண்டும், எதற்காக முண்டுகிறாய்? உன்னை போல எனக்கும் முகம், ரெண்டு கை ரெண்டு கால், என்ன இப்போ எதற்காக முண்டுகிறாய்? சினிமா என்பது வேறு, அது எதையும் பெருக்கி காட்டும். நம் மீது சுமத்தப்படுகின்ற கதை அது. வானத்திலிருந்து குதிப்பது போல் காட்டும். வாழ்க்கை வேறு, திரைப்படம் வேறு. எதற்காக முண்டுகிறீர்கள்? பேசாமல் இருங்கள். நாம் நாட்டிலே ஒரு மாறுதலை செய்வதற்கு வந்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகளாக ஒரு கட்சி இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்கு வந்திருக்கிறோம். அமைதியாக உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்து நான் பேசுவதை கேள். எதற்காக முண்டுகிறாய் என்று அதட்ட முடியுமா அவரால்?
பெரிய தலைவர்கள் அதட்டுவார்கள், என்ன இப்பொழுது நேர்ந்து விட்டது, எது என்னப்பா, நான் எங்கே இருந்து வந்து இறங்கி இருக்கிறேன், உன்னை போல நான் தானே, உன்னை நீ முனியம்மா பெற்றால் நீ யோகம்மாள் பெற்றாள், என்ன இப்போ பெரிய வேறுபாடு வந்து விட்டது என்று அந்த கருத்தை முடக்கி, அந்த கருத்தை இல்லாமல் செய்து அவனை அரசியல் உணர்வுடையவனாக ஆக்கினால் நீங்கள் தலைவனாவீர்கள். நீங்கள் எப்பொழுது இதையெல்லாம் சொல்லுகிறீர்கள்? சொல்ல வேண்டுமா இல்லையா? இதையெல்லாம் சொல்லுங்கள், மாறுதல் ஏற்படும். எதுக்கு தம்புகிறாய், பேசாமல் இரு. எழுபது எம்எம் திரையில் நான் பார்க்கின்ற மனிதன் வேறு, இது வேறு, அதிலே செய்கின்ற சாகசங்கள் வேறு, வாழ்க்கை என்பது வேறு. இப்பொழுது நாம் இயல்பாக செய்யக்கூடிய காரியம் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும். அயோக்கியத்தனமான ஆட்சி நம் மீது அரக்கத்தனமாக உட்கார்ந்து கொண்டு அகல மறுக்கிறது. ஆகவே நம்முடைய சொத்தை அவர்கள் உறிஞ்சி குடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை அகற்ற வேண்டும். அதற்கு முனைப்போடு கருத்தோடு செயல்படும். அமைதியாக உட்கார்ந்திருக்கிற இடத்துல அப்படியே உட்காருங்கள் என்று நீங்கள் சொன்னால் என்னடா அது என்று சிந்திப்பான். பத்து பேருக்கு ஏழு பேர் சிந்திப்பான். நீ அப்படி இல்லையே, அந்த கூட்டம் தானே பெருமை என்று நினைக்கிறீர்கள். லொங்கு லொங்குன்று ஓடி வருகிறான். எனக்கு அவனை பார்க்கிற போதெல்லாம் எதற்காக ஓடி வருகிறான்? அதனால் என்ன க பலன் ஏற்பட போகிறது? என்ன கடவுளாக இறங்கி வந்து விட்டார் இந்த மண்ணுக்கு. லொங்கு லொங்குன்று ஓடி வருகிறான். மோட்டார் சைக்கிள் வண்டிக்குள் போகிறது. எதற்கு இதெல்லாம்? ஏன் எல்லாரும் போய் கூட்டத்திற்கு போ, எதற்கு என்னோடு வருகிறாய்? நான் விறுவிறுவென்று வந்து விடுவேன். எதற்கு நாம் போகின்ற இடமெல்லாம் கூட்டம் சேர வேண்டும், போகின்ற இடமெல்லாம் நம்மோடு ஆட்கள் பெருக வேண்டும், ஊர் நிலை குலைய வேண்டும். ஏன் ஆட்டோ ஓடவில்லை? vijay வந்திருக்கிறார். ஏன் பேருந்து ஓடவில்லை? vijay வந்திருக்கிறார். ஏன் கடைத்தெரு அடைத்து கிடக்கிறது? vijay வந்திருக்கிறார்.
நெரிசல் சார், நெரிசல் காரணமா
அந்த உணர்வு ஏற்பட வேண்டும். அதுதான் நம்முடைய வலிமை என்று நீ நினைத்தால் இந்த வலிமை அப்படியே காற்றில் உலர்ந்து போவது போல், ஈரம் காற்றில் உலர்ந்து போவது போல் உலர்ந்து போகும். இது உனக்கு தெரியவில்லை என்று நான் சொல்கிறேன். ஆகாத ஒரு சுத்த விளங்காதவர்களை எல்லாம் பாமகவை கவிழ்த்து விட்டு வந்த ஒரு ஆளை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொல்லி ஐந்து சதவீத ஓட்டு வாங்கினால் அவரை முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்று பணம் வாங்கி கொண்டு வந்து விட்ட ஆளை நீ பணம் கொடுத்து வைத்திருக்கிறாய். அப்புறம் அவன் எப்படி யோசனை சொல்வான்? உனக்கு என்ன யோசனை சொல்வான்? நான் சொல்லுகிறேன், உனக்கு உன்னுடைய போக்குக்கே சொல்லுகிறேன். நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது பாஜகவோடு சேர்வதில் உனக்கு தயக்கம் இருக்குமானால், ஏனென்றால் அது கொள்கை முரண் என்று நீ நினைத்தால், கொள்கை முரண் என்று நீ கருதினால், எடப்பாடியிடம் ஒரு நிபந்தனை வை.
கொள்கை எதிரினே சொல்லி ஆரம்பிச்சார் சார் அவரு.
நான் உன்னோடு சேருவதற்கு தயாராக இருக்கிறேன். இடங்களின் எண்ணிக்கை அல்ல பிரச்சனை. நாற்பது இடங்களை கூட நான் வாங்கிக் கொள்கிறேன். நான் உன்னுடைய ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை. நமக்கு ஸ்டாலினை அகற்ற வேண்டும் என்பதில் உன்னோடு நான் முழு ஒத்துழைப்பு தருகிறேன். ஆனால் அந்த கட்சியும் இந்த கட்சியும் நான் சேர முடியாத பொதுவான எதிர்க்கட்சிகள். ஆகவே எப்படி கம்யூனிஸ்ட் பிஜேபியோடு சேர மாட்டானோ அதுபோல் நானும் சேர மாட்டேன்.
ஆமா,
ஆகவே நாம் இருவரும் சேருவோம். நீ முதலமைச்சராகிரு. பிறகு நான் ஆட்சிக்கு வந்த பிறகு நான் எதிர்க்கட்சியாக செயல்படுவேன், விஜயகாந்த் செயல்பட்டது போல.
என்று சொல்லி நீ பேசலாம். நான் ஏற்கனவே பா பிஜேபியை சேர்த்து விட்டேனே என்று அவர் சொல்லுகிறாரா, இல்லை உன்னோடு சேர்ந்து வருவதற்கு பிஜேபியை உதறுகிறாரா என்பதை நடைமுறையில் நாம் பார்க்கலாம். நான் சொல்லுகிறேன், அப்படியானால் நீ உன்னுடைய கொள்கையில் நிற்பது சரியானது. அதிலே எடப்பாடி இசைந்து கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் நினைக்கின்றேன். எப்படி ஏற்கனவே ஒரு தடவை பிஜேபியை வேண்டாம் என்று சொன்னாரோ அதுபோல் இன்னொரு தடவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீ வேண்டுமென்றால் வரட்டும். நீங்கள் இருவரும் சேர்ந்தால் சமய சார்பற்ற கட்சிகள் இன்னும் சில வரும். முதலிலே பிஜேபியை நீங்கள் இழப்பதினால் ஐந்து சதவீத வாக்குகளை இழக்கிறீர்கள். அதே சமயத்தில் சிறுபான்மையினரான பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை நீங்கள் பெறுகிறீர்கள்.
ஓகே.
பிஜேபி அந்த களத்தில் இல்லாவிட்டால் பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் இடம் மாறும். அவர்கள் வேறு வழி இல்லாமல் தான் ஸ்டாலினுக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி, மோசமான ஆட்சி, அவ்வளவிலும் கரண்ட்டு கம்பி கரண்ட்டு வேண்டும், மீட்டர் வைக்க வேண்டும், காசு கொடுக்க வேண்டும், நெல் விற்க வேண்டுமென்றால் விவசாயி நாற்பது கிலோவுக்கு நாற்பது ரூபாய் கொடுக்க வேண்டும்.
ம்.
அவ்வளவும் பெற்ற தாயிடமும் லஞ்சம் வாங்குவார்கள் அவர்கள். ஆகவே அத்தகைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிற போது வாக்களிப்பதற்கு மாற்று இடம் இருக்குமானால் பன்னிரெண்டு சதவீத இடம், பன்னிரெண்டு சதவீத வாக்கு இடம் மாறும். ஆகவே அஞ்சு சதவீத வாக்கு போகும், பன்னிரெண்டு சதவீத வாக்கு இடம் மாறும். தன்னுடைய அடித்தள பலத்தை ஸ்டாலின் இழந்து விடுவார்.